ஜெய் தமிழ் சகான்ஜி பேசுகிறேன். சகானும் மாக்கானும் ஜோக் ஸ்பாட். என்ன மாக்கான், இன்றைக்கி ஒன்றும் அரசியல் கேள்வி கேட்கலையா? என்ன சைலண்டாக இருக்க? என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா? அண்ணே, எனக்கு ரொம்ப மனசு கவலையாக இருக்குண்ணே. அதனால தான் எந்த கேள்வியும் கேட்கலண்ணே. இருந்தாலும் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ரொம்ப நேரம் ஆசைப்பட்றேன். ஆனால் வாயிலிருந்து வார்த்தை வர மாட்டேங்குண்ணே. அண்ணே, நான் ஆர்எஸ்எஸ்ல சேரலாம் இருக்கண்ணே. ஏன்டா?
Oh my God.
அதில் எழுதாதண்ணே, எலெக்ஷனில் நிற்கலாமே, எலெக்ஷனில் நிற்காமலே நிதி அமைச்சர் ஆகிடலாம். நிதி அமைச்சர்கிட்ட போய் வெங்காயம் விலை ஏன் ஏறி போச்சுன்னா நான் வெங்காயம் சாப்பிட்றதே இல்லைன்னு சொல்லுது. இதை கேட்டு நாங்களும் இந்திய மக்களும் சும்மா இருக்கோம்.
Uh-oh.
எலெக்ஷன் நிற்காமல் ஜெயிக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ்ல போய் சேர போறியா? டேய், அது ஒரு கட்சியே இல்லைடா.
Oh my God.
டேய், அது ஒரு கலகமூட்டிடா. ஜாதிக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி குளிர்காவானுங்க, மதத்துக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி குளிர்காவானுங்க. மக்களை ஒற்றுமையாகவே இருக்க விட மாட்டாங்கடா. எங்கெங்கே கெடுதல் நடக்குதோ அது காரணம் அந்த இயக்கம் தான்டா. அந்த கட்சியில் போய் சேர்றங்கிறியே, உனக்கு மூளை இருக்கா நாயே? அண்ணே, நீங்கள் என்னன்னா சொல்கிறீங்கண்ணே, அவங்க ரொம்ப புத்திசாலிங்கண்ணே.
Oh
Oh my
100
my God.
God.
வருஷமாக திட்டம் போட்டு இந்தியாவை ஆட்சி செய்யலாம்னு முடிவு பண்ணாங்க. சொன்ன மாதிரியே ஜெயிச்சிட்டாங்கண்ணே. அதுவும் 3 தடவை தொடர்ந்து ஆட்சியில் இருக்காங்கண்ணே. யாரோட ஆட்சி இருக்கா? பிஜேபி. ஓஹோ, ஆர்எஸ்எஸோட பினாமி தான் பிஜேபின்னு சொல்கிறியா? இது கூட தெரியாமல் நான் என்னென்ன அரசியல் பண்ணுறேன்?
Yes?
நல்ல கேள்விடா, பரவாயில்லடா, நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்க. 100 வருஷமாக திட்டம் போட்டு திட்டம் போட்டு ஆட்சிக்கு வந்துக்கிட்டாங்கண்ணே. பேசி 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 பேசியே இந்துக்களை ஒன்றா கூட்டி எப்படியோ மயக்கி ஓட்டு போட வச்சு வடநாட்டு ஓட்டெல்லாம் அந்த கட்சிக்கு போடுற மாதிரி செஞ்சுட்டாங்கண்ணே அந்த ஆர்எஸ்எஸ். அவங்க புத்திசாலித்தனமே பயங்கரமண்ணே.
Uh-oh.
ஆனால் ஆர்எஸ்எஸில் போய் உறுப்பினர் கார்டு கேட்டால் தரமாட்டாங்கண்ணே.
Oh.
ஏன்னா எவனுமே அந்த இயக்கத்தில் இருக்கிறது வெளியே காட்டிக்க மாட்டானே. ஏன்னா அவன் செய்கிறதெல்லாம் கலகமுட்டி வேலை. அதனால் அந்த இதெல்லாம் காமிக்க மாட்டானுங்க. அதில் பல உள்ளியக்கம் இருக்குது. அங்கேயும் போய் ஒரு கார்டு கேட்டால் தரமாட்டானுங்க. ஏன்னா ஏதாவது தப்பு செஞ்சால் மாட்டிக்கூடாதுல்ல. அதனால் சாட்சி இல்லாமல் கலகம் செய்வானுங்க. புத்திசாலி தான்டா, நான் ஒத்துக்கிறேன்டா. ஆர்எஸ்எஸ் இருக்கிறவெல்லாம் புத்திசாலி தான். இந்திய மக்கள் தான்டா முட்டாளுங்க.
அவங்க சொல்கிற பேச கேட்டுட்டு இந்துக்கு ஓட்டு போட்டு இந்தியாவின் பொருளாதாரத்தை சிதைச்சிட்டாங்களா போங்கடா.
Spiritual spot. சாதாரணமாக இரு, சத்தியம் உயிர்த்தல. என்ன சாதாரணமாக இருப்பதா? அது எப்படி சாதாரணமாக இருந்தால் சத்தியம் உயிர்த்தலும்? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் குருவே. சாதாரணமாக உன் இயல்புடன் நீ வாழ்ந்தால் அசாதாரணமாக தெய்வீகம் உன்னில் உயிர்த்தெழும். என்னது சத்தியம் என்கிட்ட உயிர்த்தெழுமா? சத்தியம் என்கிட்ட இருக்கா? சத்தியத்தை எல்லாம் வெளியே தேடுறாங்களே, கடவுளை வெளியே தேடுறாங்களே, ஆனால் அது பொய்யா? நம்மக்கிட்ட தான் சத்தியம் இருக்கா? நமக்குள்ளே தான் கடவுள் இருக்காரா? என்ன குருவை சொல்கிறீங்க? எஸ், வெளித்தேடல். உருவம் சார்ந்த மனிதனுக்கு, உருவம்தான் என்று நினைத்து கொண்டிருக்கும் மனிதனுக்கு அந்த வெளித்தேடல் முக்கியம். தாம் உருவம் மட்டுமல்ல, உருவத்தை கடந்த ஒரு உன்னதமான உணர்வு என்று ஒரு மனிதன் உயிர் தெழுந்து விட்டால் அவன் வெளியே தேடுவதை விட்டுவிட்டு உள்ளே திரும்பி பார்க்க ஆரம்பித்து விடுவான். அப்படி உள்ளே திரும்பி பார்ப்பதையும் விழிப்புடன் அவன் பயணித்தால் அங்கே அந்த சத்தியத்தை, அந்த கடவுளை தேடுபவனும் தேடிக்கொண்டிருப்பவனும் ஒன்றுதான் என்று அவன் இறுதியில் உணர்ந்து கொள்வான். குருவே, இது என்ன? வெளித்தேடலுக்கு உருவம், அகத்தேடலுக்கு உருவமற்ற நிலை, கடைசியில் பார்த்தா அதுவும் கடந்த நிலைன்னு சொல்கிறவரைங்க. ஓ, இதுதான் வள்ளலார் சொல்கிறாரோ, நான் கடவுளை நேரில் கண்டேன், அருட்பெருஞ்சோதியாக கண்டேன், அருட்பெருஞ்சோதி நிலை என்று சொல்கிறாரோ, அதைத்தான் சொல்ல வருகின்றீர்களோ? பொறுமையாக கேள். சத்தியமாக சத்தியம் உயிர்த்தல, சாதாரணமாக இரு. Be casual. B கேஷுவலா அப்படின்னா இயல்பாக இருப்பது. இயல்பாக இரு. எது எந்த இயல்பு? ஆனந்தமாக உற்சாகமாக இருப்பதுதான் உனது இயல்பு.
ஆனந்தம் உற்சாகமா? அது எப்பயாச்சும் தானே வருது. மனசில் எப்போ பார்த்தாலும் இறுகி போய் கவலையோட டென்ஷனோட தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இதில் எங்கே போய் ஆனந்தம், மகிழ்ச்சி, கொண்டாட்டம்? உன் ஆணவ மனதை நீ என்று நீ உணர்வதால் தான் நீ முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு துன்பத்தில் இருப்பதாக கனவு கொண்டு கொண்டிருக்கிறாய். என்ன கனவு கொண்டு கொண்டிருக்கிறானா? ஆம், கண்களை திறந்து கனவு கண்டு கொண்டிருப்பவன் நீ. என்ன குருவே எப்படி சொல்கின்றீர்கள்? கண்களை திறந்து கனவு காண முடியுமா? ஆம், விழிப்புணர்வற்ற செயல்கள் யாவுமே கண்களை திறந்து கனவு கொண்டும் செயலுக்கு சமம். ஓஹோ, இதுதான் அது. குருவே, எப்படி விழிப்புணர்வு இருப்பது, விழிப்புடன் இருப்பது எப்பொழுதும் என் நிலையிலும் இந்த நொடியிலும் இந்நிகழ்விலும் சொல்கிறேன் கேள். உன்னை நீ பார்க்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்கின்றன அல்லவா? அந்த பார்க்கும் செயல், அந்த கவனிக்கும் செயல், லிசன், லிசனிங் வே, அதுதான் சாவி. அந்த சாவியை பயன்படுத்தினால் நீ உனது இயல்புடன் வாழ ஆரம்பித்து விடுவாய். இப்பொழுது உன்னை இயல்பற்ற நிலையில் இருப்பது, உன்னை இயல்பற்ற நிலையில் இருக்க வைப்பது எது? உன்னுடைய ஈகோ மைண்ட், உனது தாழ்மை குணம். அந்த தாழ்மை குணத்தை சாந்தப்படுத்து. அந்த தாழ்மை குணத்திற்கு செல்லும் சக்தியை மடைமாற்றம் செய், டைவர்சன். என்ன குருவே என்னென்னமோ சொல்கிறீங்க? ஆமாம், உன் தாழ்மை குணத்திற்கு, உன் ஈகோனஸுக்கு நீ வழங்கும் உனது உயிர் சக்தியை மடைமாற்றம் செய். அந்த ஈகோனஸுக்கு கொடுக்கும் சக்தி உன் வழியாகத்தான் செல்கிறது. என்னோடய ஈகோ மைண்டுக்கு நான் தான் சக்தி கொடுக்குறேன்னா இது வரைக்கும் தெரியாமல் போச்சே, தெரிஞ்சிருந்தால் கொடுக்காமல் எடுத்துருப்படே. நான் சொல்வதை தெளிவாக கேள். உன் ஈகோ மைண்டிற்கு உன் ஜீவசக்தி தான் செல்கிறது. அந்த ஜீவசக்தியை மடைமாற்றம் செய்வதற்கான ஒரு சூட்சம யுக்தியை உனக்கு சொல்கின்றேன். இதை அடிக்கடி உனக்கு சொல்லியிருக்கின்றேன். நீ கேட்டும் அதை பயன்படுத்தாமல் இருந்திருப்பாய்.
கவனி. யார? உன்னை. எதுக்கு? உன் ஆணவ மனதிற்கு செல்லும் அந்த சக்தியை மடைமாற்றம் செய்வதற்கு. ஓ, என்ன நான் கவனிச்சா என்னுடைய ஈகோ மைண்டிற்கு செல்ல அந்த உயிர் சக்தி மடைமாற்றம் ஆயிடுமா? எஸ், அதற்காகத்தான் நான் அடிக்கடி உன்னிடம் சொல்கின்றேன், உன்னை நீ கவனி, உன்னை உற்றுப்பார், உன் சிறு சிறு செயல்களை கவனி கவனி என்று அடிக்கடி அறைகூவல் விடுத்து கொண்டிருக்கின்றேனே, அதற்காகத்தான். ஓஹோ, இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அந்த செயலில். சரி குருவே, நான் கவனிக்கிறேன், நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே கவனித்து செய்கிறேன். அப்படி கவனித்து செய்யும் பொழுது உனது ஜீவசக்தி கவனித்தல் சக்தியாக ஒரு இடத்தில் நிலை பெறும். இந்த கவனித்தல் சக்தி அதிகமாக அதிகமாக உன்னில் விழிப்புணர்வு தன்மை உச்சத்திற்கு செல்லும். அப்பொழுது நீ உன் இயல்பான இயல்புத்தன்மைக்கு வந்து விடுவாய். அப்பொழுது நீ சாதாரணமாக இருப்பாய். உன் தாண்மை குணத்தை சற்று தள்ளி வைத்து விடுவாய். உன் ஆணவ மனதை சற்று ஓய்வு நிலைக்கு ஆட்படுத்தி விடுவாய். தேவைப்படும் பொழுது மட்டும்தான் உன் ஆணவ மனதை பயன்படுத்த வேண்டும். மற்ற நேரத்தில் அதனை ஒதுக்கி வைக்க வேண்டும். அதற்கு இளைப்பாறுதல் தர வேண்டும். இயேசு சொல்கின்றாரே, மன இறுக்கத்துடன், மனபாரத்துடன், மனபாரத்தை சுமந்து கொண்டிருக்கும் மக்களே வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்கின்றாரே, அதற்கான அர்த்தம் என்னவென்றால், உன் ஆணவ மனதை நீ சுமந்து கொண்டு அலைவாய்ந்து கொண்டிருக்கின்றாய், இறுக்கமுடன் இருக்கின்றாய், துன்பத்தில் இருக்கின்றாய். அதற்கான இளைப்பாறுதலை நான் தருகிறேன் என்று இயேசு சொல்வதன் அர்த்தம் என்னவென்றால், உன் ஆணவ மனதிற்கு செல்லும் அந்த உயிர் சக்தியை மடைமாற்றம் செய்து நீ உன் இயல்பான ஆனந்த நிலைக்கு செல்வதற்கான சூட்சமத்தை சொல்கிறேன் என்று சொல்ல வருகின்றார். இயேசு எல்லா மனிதர்களுக்கும் அவரே வந்து இளைப்பாறுதலை தந்துவிட முடியாது.
Yes.
ஆனால் இயேசு போன்றோர்கள், இயேசு போன்ற ஞானமடைந்தவர்கள், குருமார்கள் இளைப்பாறுதல் நீ அடைவதற்கான சூட்சும வழியை சுட்டி காட்ட முடியும். அதுதான் குருமார்களின் வேலை.
Oh my God.
நீதான் அந்த சூட்சும சாவியை கையில் எடுத்து பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தி உன் தாழ்மை குணத்தை, உன் ஆணவ மனதை, உன் ஆணவ மனதிற்கு செல்லும் அந்த உயிர் சக்தியை மடைமாற்றம் செய்து உன் இயல்பான நிலையாக, விழிப்புணர்வின் உச்சத்தில் இருக்கும் நிலையாகிய அந்த ஆனந்த நிலைக்கு நீ செல்ல வேண்டும். இதுதான் குருமார்களின் வேலை. உங்களுக்கு இளைப்பாறுதலுக்கான ஒரு சாவியை, சூட்சும சாவியை, ஆன்மீக சாவியை குருமார்கள் கொடுப்பார்கள். அதைத்தான் இயேசு சொல்கின்றார் மக்களை பார்த்து, மனபாரத்துடன் இறுக்கமுடன் இருக்கும் மக்களே, உங்களுக்கான இளைப்பாறுதலுக்கான வழியை சுட்டி காட்டுகிறேன் என்று சொல்ல வருகின்றார். அந்த சாவியைத்தான் ஒவ்வொரு குருமார்களும் ஆணவ மனத்தோடு அழல் பட்டு கொண்டிருப்பவர்களை பார்த்து அந்த சாவியை கொடுக்கத்தான் ஏங்குகின்றனர், தவிக்கின்றனர்.
What?
தேடல் உள்ளவர்களை நோக்கி சென்று அந்த சாவியை கொடுக்க காத்திருக்கின்றனர்.
Yes.
புத்தர் பீகார் முழுவதும் அலைந்து திரிந்து தேடல் உள்ளவர்களுக்கு அந்த சாவியை வழங்கியிருக்கின்றார். ஞானமடைந்த ஞானிகள் யாவுமே அந்த செயலை, அந்த அருட்பணியை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
Oh my God.
நானும் அந்த பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கின்றேன். நீ ஆணவ மனதுடன் அல்லல்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் எதனால் அல்லல்படுகின்றோம், எதனால் துன்பப்படுகின்றோம் என்பதை உணராமல் அல்லல்பட்டு கொண்டிருக்கிறாய். அதனை சுட்டிக்காட்டி, உன் தாழ்மை குணத்தின் தன்மையை சுட்டிக்காட்டி, உனது ஈகோனஸின் டிஸ்டர்பை சுட்டிக்காட்டி, அதற்கு செல்லும் அந்த உயிர் சக்தியை நீ மடைமாற்றம் செய்வதற்கான ஒரு சூட்சும யுக்தியை வழங்கத்தான் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன்.
What's this?
அதற்கான எளிய சாவி கவனி, லிசன். அது உனக்குள் ஒரு ரசவாதத்தை ஏற்படுத்திவிடும். அந்த ரசவாதம் உனக்குள் நிகழ்ந்தால் நீ நீயாக உயிர்த்தெழுந்து விடுவாய். நீ சாதாரணமாக உன் இயல்புடன் வாழ்ந்தால், அதாவது விழிப்புணர்வுடன் வாழ்ந்தால், விழிப்புணர்வின் உச்சத்தில் அசாதாரணமாக தெய்வீகம் உன்னில் உயிர்த்தெழும். உனக்குள் சத்தியம் உறங்கி கிடக்கின்றது. அது உயிர்த்தெழுவதற்கான சூழ்நிலையை நீதான் ஏற்படுத்த வேண்டும். அது உயிர்த்தெழாமல் இருப்பதற்கு காரணம் உன் ஆணவ மனதின் ஆட்சிதான்.
Yes?
அந்த ஆட்சியை நீ அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கான ஒரே ஒரு சாவி, ஆன்மீக சாவி, லிசன், கவனி. அதை நீ பயன்படுத்து.
Oh.
உனக்குள் இருக்கும் சத்தியத்தை உயிர்ப்புற செய், உயிர்த்தெழச் செய்.
உயர்ந்த உன்னதமான ஆன்மீக ரகசியங்களை கேட்டுணர secoen g spritual சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.